நம்மளுடைய தமிழக அரசு வந்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு சிறு விளையாட்டு அரங்கம் கண்டிப்பாக அமைக்கணும்னு சொல்லி ஒரு உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதன் பேரில் நம்ம மதுரை மாவட்டத்தில் உள்ள 10 சட்டமன்ற தொகுதியிலும் நம்ம இதை பண்றதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கிறோம். அதில் வந்து ஏற்கனவே நமக்கு சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியில் விளையாட்டு அரங்கம் கட்டப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இன்னைக்கு வந்து இங்கே உசிலம்பட்டியில் நம்ம அடிக்கல் நாட்டியிருக்கோம். நேற்றைய தினம் வந்து மேலூர் சட்டமன்ற தொகுதியில் அடிக்கல் நாட்டியிருக்கிறோம். ஸோ இந்த சிறு விளையாட்டு அரங்கம்ன்றது வந்து எல்லா சட்டமன்ற தொகுதியில் உள்ள அனைத்து இளைஞர்களும், அனைத்து மாணவ செல்வங்களும், பெரியவர்களும் எல்லோரும் வந்து தங்களுடைய உடல் நலத்தையும் நம்மளுடைய விளையாட்டு திறனையும் மேம்படுத்தி நம்ம ஒரு சிறந்த ஒரு வாழ்வு வாழ்வதற்கான ஒரு முயற்சியாக தான் நம்மளுடைய அரசாங்கம் வந்து இந்த மாதிரி திட்டங்கள் எல்லாம் தீட்டி நமக்கு செயல்படுத்திட்டு வராங்க. இந்த ஒவ்வொரு சிறு விளையாட்டு அரங்கமும் 3 கோடி ரூபாய் செலவில் செய்யப்படுது. நம்மளுடைய அந்த சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து 50 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு இந்த திட்டத்துக்கு அவங்க செய்கிறாங்க ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும். எனவே சிறப்பான ஒரு திட்டமாக இது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த விளையாட்டு அரங்கத்தில் 200 மீட்டர் அல்லது 400 மீட்டர் தடகள மைதானம் இருக்கும். ஒரு வாலிபால் கால்பந்து விளையாட்டுக்கான மைதானம் இருக்கும். பார்வையாளருக்கான ஒரு கேலரி இருக்கும். உடை மாற்றும் அறை இருக்கு. கூடைப்பந்து, கபடி மற்றும் கொக்கோ ஆகிய விளையாட்டுகளுக்கான வசதிகள் வந்து இங்கே செய்யப்படுது. ஒரு ஜிம் ஃபெசிலிட்டியும் இங்கே இருக்கும். ஸோ இங்கே உள்ள சுற்று வட்டாரத்தில் உள்ள இளைஞர்கள், நம்மளுடைய மாணவ செல்வங்கள், பெரியோர்கள் எல்லாருமே இதை வந்து பயன்படுத்திக்குவாங்க. ஏற்கனவே நம்மளுடைய இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை சார்பாக ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் நம்ம வந்து ஸ்போர்ட்ஸ் கிட்டுன்னு கொடுத்துருக்குறோம். அதையும் வந்து சிறந்த முறையில் பயன்படுத்துங்க. சில இடத்துல பயன்படுத்தாமல் இருக்கிறீங்க. நீங்கள் இங்கே உள்ள இளைஞர்கள் கிளப் எல்லாம் சேர்ந்து வார வாரம் ஒரு கிளப்னு எடுத்து அந்த பொருட்களை எல்லாமே விளையாட்டு பொருட்களை பயன்படுத்துமாறு உங்கள் எல்லாருமே கேட்டுக்கிறேன். இந்த விளையாட்டு மைதானத்தையும் சிறந்த முறையில் நீங்கள் எல்லாம் பயன்படுத்தி நல்ல வளமான ஒரு வாழ்வு வாழ வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு நன்றி கூறி அமைகிறேன்.